வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் போர்க்களத்துக்கு செல்றதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அவர் ஜோதிடரை வர சொல்கிறாரு. அவருக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை அதிகம். ஜோதிடரும் வராரு. வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, இது போல் போர் நடக்க போகுது, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஜோதிடரும் கட்டத்தெல்லாம் நவகிரக கோல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தெனாலிராமா வராரு. தெனாலிராமாவை ராஜா உக்கார சொல்கிறாரு. தெனாலிராமாவும் ஜோதிடர் சொல்கிறத கவனிச்சுட்டு இருக்கிறாரு. ஜோதிடர் எல்லா கட்டம் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தான் இந்த முறை வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராஜா சந்தோஷப்பட்டுட்டு தெனாலிராமாவை பார்த்து கேட்குறாரு, தெனாலிராமா நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. தெனாலிராமா சொல்கிறாரு, ராஜா ராஜா எனக்கு ஜோதிடத்தை பற்றியும் ஒன்றும் தெரியாது, போர்க்களத்தை பற்றியும் ஒன்றும் தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி ராஜா என் கருத்தை சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ராஜா தெனாலிராமாவை போர்க்களத்துக்கு போய் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வந்து உன்னோட கருத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறார். தெனாலிராமாவும் போர்க்களத்துக்கு போகிறார். அங்கே போய் பார்க்கும்போது போர்க்களத்தில் போர் வீரர் குதிரைப்படை வீரர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் போருக்கு தயாராக இருக்கிறாங்க. உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மெடிடேஷன் செஞ்சுருக்காங்க. அதெல்லாமும் பார்க்குறாரு. எதிர்படையில் குதிரைப்படை நம்ம நாட்டு படையை விட டபுள் மடங்கு அதிகமாக இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. நம்மளோட குதிரைப்படை ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது, நம்ம தான் ஜெயிச்சிடுவோன்ற அந்த சந்தோஷத்தில் அவங்க கூத்தாடிட்டு இருக்கிறதையும் பார்க்குறாரு. அதே சமயத்தில் அங்கே மருத்துவ முகாமெல்லாம் தயாராக இருக்கிறதையும் பார்க்குறாரு. எல்லாமும் பார்த்துட்டு அரண்மனைக்கு வராரு. அரண்மனைக்கு வந்து ராஜா கிட்ட சொல்கிறாரு, ராஜா ராஜா நான் போர்க்களத்துக்கு போய் பார்த்தேன், நம்ம படை வீரர்கள்லாம் போருக்கு ரெடியாக இருக்கிறாங்க, அவங்க உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க, மெடிடேஷன் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அதெல்லாமும் பார்த்தேன். அதே போல் எதிரி பக்கம் குதிரைப்படை ரொம்ப அதிகமாக இருக்குது ராஜா, நம்ம நாட்டை விட அவங்க நாட்டு குதிரைப்படை அதிகமாக இருக்குது, அதனால அவங்க சந்தோஷத்தில் கூத்தாடிட்டு இருக்கிறதையும் பார்த்தேன். எனக்கு தெரியும் ராஜா, நம்மளோட குதிரைப்படை பாதி அளவுக்கு தான் போர்க்களத்துக்கு வந்திருக்குது. அதே சமயத்தில் போர் வீரர்கள்லாம் ரொம்ப நம்பிக்கையோட ஒரு நே ஒரு மனசை ஒருமுகப்படுத்தி இருக்கிறாங்க ராஜா. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தான் ராஜா வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ராஜாவும் தெனாலிராமாவை பாராட்டுறார். சரியான முறையில் உன்னோட கருத்தை சொல்லியிருக்கிற அப்படின்னு சொல்லி பாராட்டுறார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.